வந்துட்டு போனோம் பா. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை பார்க்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, அது மட்டும்தான். பட் விஷயம் ஒன்று நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நான் யோசிச்சு ட்ரோயிங்கை கீறி பிழைச்சி போயிடுவேன். நான் இப்போ இப்போ நான் இந்த இதை எடுத்த முக்கியமானு சொன்னால், மனித உரிமை ஆணைக்குழுவிட்ட வந்து நான் பகிரங்கமாக வீடியோவில் ஒரு இது ஒன்று விடுறேன். எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பாக பாதுகாப்பு இல்லை. அதுக்குரிய பாதுகாப்பு குரிய செய்கிற வேலையில் வந்து அவைய வந்து செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். இல்லை நீங்களும் இந்த லைவ் உங்க இருந்து பார்த்து போட்டு சிரிச்சு போட்டு இருக்க போறீங்க. உங்களுடைய இப்போ மனித உரிமை ஆணைக்குழு வந்து எவ்வளவு மனித உரிமைக்கு சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து இவ அதாவது ரைட் டு ட்ரீட் ஈக்குவலி, அதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாதுன்னு இருக்கிற ஒரு மனித உரிமைன்றதை வந்து நான் எஃப்ஆரை போடேக்கில்லை. கான்ஸ்டியூஷனல் வயலேஷன்ன்ற ஒரு எஃப்ஆர் எஃப்ஆரை வந்து அது விட ஃபோன் ஆன்சர் பண்ணாலும் கால் பண்ண ஆன்சர் பண்ண மாட்டோம். ஒரு கால் பண்ண ஆன்சர் பண்ணாலுக்கு வந்து அவசரப்பட்டு கதைச்சாலும் எடுக்கல. அது கொழும்பு ஹெட் பிரான்ச் பற்றி கதைக்கிறேன். அப்போ நான் அவாக்கு வந்து ஆன்லைனில் போட்டுனா அதுக்குரிய ரிப்ளை ஆன்லைனில் திருப்பி இமெயில் வந்து இமெயிலுக்கு திருப்பி பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கோல் எடுத்து கதைச்சிருக்கணும். அப்படி Sri Lnka வில் மனித உரிமைகள் இருக்கிறன்றது வெறும் சம்பளத்துக்கு மட்டும்தான் இருக்கிற நூறு வீதம் எல்லாருக்குமே தெரியும். இல்லாட்டி நாங்கள் இப்படி கோடி கோடியாக செத்து கொண்டிருக்க மாட்டோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது யூஎன்னுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்றை பண்ணி ஏதாவது செய்யலும் என்று சொன்னால், இப்போ நீங்கள் கணவர் வெளிநாட்டிலேருந்து எனக்கு கால் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, என்ன உதவி என்ன உதவி என்று நான் கிளியராக சொல்லிக்கேன். யாராவது காசு அதுகள் சேர்த்து நடக்க போவதுன்றாலே அங்கே போகிறது தான் உசிதம் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து எங்களோட வடக்கு மாகாணத்தில் ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிறவர் அவருடைய பேர் அகில்ராஜ் நினைக்கிறேன். அவர் அவர் வந்து என்னுடைய ஒரு பேட்டி ஒன்று எடுத்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொண்டு போனவர். அவர் ரெக்கார்ட் பண்ண கொடுத்த நான் நான் இப்போ கொழும்புல இருக்கிற யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு யாராவது அந்த பக்கம் இருந்தீங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் ஏழுமண்டால் என்னோட பாதுகாப்பு இல்லாத தன்மையை ஏழுமண்டால் ஒருக்கா சொல்லுங்க. அதுக்காண்டி இப்போ நான் இப்படி போட்டோன்னே டப்புன்னு இப்போ ரெண்டு போலீஸ்காரரை கொண்டு வந்து பக்கத்தில் போடுவீங்கன்னா பாதுகாப்புன்னு சொல்லி அது வந்து எங்களோட Jaffana த்திலேயோ சரி எங்களோட இலங்கையிலேயோ நடக்கிற ஒரு நடைமுறைன்னு சொன்னால் எங்களை ட்ரெப் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை, எனக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு இருக்குது. அப்படியும் என்றாலும் பரவாயில்ல, செத்தா அவருக்கு தானே சாகிறது வந்துட்டு போனோம் பா. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை பார்க்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, அது மட்டும்தான். பட் விஷயம் ஒன்று நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நான் யோசிச்சு வந்துட்டு போனோம் பா. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால், எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை பார்க்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, அது மட்டும்தான். பட் விஷயம் ஒன்று நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நான் யோசிச்சிட்டோம்னு சொன்னால் அது பிள்ளையோ வைஃபையோ ஒருத்தரையுமே பார்க்கக்கூடாது. நான் இப்போ எங்கள்ட மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து என்னென்றால் எனக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படியும் இருக்கத்தக்கனையா மனித உரிமை ஆணைக்குழு வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட், அதாவது இந்த அடிப்படை மனித உரிமைகள் மீறினேன்னு சொல்லி பேப்பர்ல எல்லாம் நியூஸ்ல எல்லாம் வந்தா பிறகு அன்றைக்கு நான் வந்து எங்களோட வடமாகாண மனித உரிமைகள் ஆணைக்குழு பொறுப்பாக இருக்கிற பிரதிநிதிக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து அன்றைக்கு என்னோட ஃபுட்டையும் கட் பண்ணி இந்த மெடிசினையும் கட் பண்ணி, இது முள்ளிவாக்கல்ல நடந்த அதே வேலையை தான் இவர் டாக்டர் சமன் பாத்திரன் எனக்கு செய்தவர். விடிய காலம் வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட், எனக்கு நானூறுக்கு மேலேன்னு சொன்னால் கட்டாயம் சப்கட் இன்சூரன்ஸ் சிக்ஸ் யூனிட்டாவது அடிக்கணும். அப்படி இல்லை இருநூறு கிட்டன்னு சொன்னால் எனக்கு மெட்ஃபார்மின் போடணும். அப்போ என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு நீங்கள் தந்திரமாக வழியால் போங்கன்னு சொல்லி கேட்டவை ஒழிய அதுக்கு பிறகு அந்த உண்மையாக போலீஸில் இருக்கிறவர் எஸ்எஸ்பி அவர் தான் வந்து சொன்னார், அப்போ இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சு வைப்போம், நீங்கள் இது வந்து ஒரு படிச்சாக்களுக்குரிய பிரச்சனை, அப்போ நீங்கள் அதை யாழ்ப்பாணத்திலேயே அங்கே கொழும்புல போய் பார்த்துக்கொள்ளுங்க, நீங்கள் கொழும்புக்கு வர சொல்லி கௌரவ சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனை வந்து தனக்கு அறிவிச்சிருக்கான்னு சொல்லி நீங்கள் லீவை போட்டுட்டு போங்கன்னு அவருக்கு முன்னால் மீடியாவுக்கு முன்னால் தான் ஒரு லீவ் ஸ்டேட்மெண்ட் என்றால் டாக்டர் சமன் பத்திரனை வந்து இந்த லீவையும் எழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டார். அதால் வந்து இப்படி ஒரு அராஜகம் செய்கிறாக்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து எனக்கு தெரியலை என்னென்று தொடர்ந்து ஒரு ஒரு வடக்குமான சுகாதார பணிப்பாளராக இருப்பினும் எனக்கு தெரியல, அது பொதுமக்கள் தான் கேள்வி கேட்கணும். அதான் எனக்கு என்ன சரியான கவலைன்னு சொன்னால் இப்போ இப்போ நான் இப்போ ஒரு நல்ல செய்ய விஷயம் ஒன்றை செய்ய போய் கடைசியாக நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எங்கன்னு தெரியாமல் இப்போ காருலையும் இப்போ ரெண்டு நாளாக வந்து நான் நீட்டு காருக்குள்ளே தான் படுத்திருந்தேன். நான் எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, நான் போய் நிற்க போகிறேன்னு சொல்லி யார்ட்டையும் கேட்டாலும் அவைக்கும் பயம். இப்போ ரெண்டு நாளாக நேரப்படி நேரப்படி அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, எனக்கு அந்த அந்த பயம் கொண்டு இருந்தது. அப்படியும் இருக்கத்தக்கனையா மனித உரிமை ஆணைக்குழு வந்து இதில் தலையிடாம தாங்களும் இந்த யூடியூப்ல இந்த ஃபேஸ்புக்கில் வர லைவை தான் பார்க் பண்ணி பார்த்து கொண்டிருக்க வேண்டாம் பாருங்கோ. எப்படியும் நாங்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் நாலு லட்சம் வந்து முள்ளிவாக்கால சாய்க்கலையுமே மனித உரிமை ஆணைக்குழு வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அப்போ அப்படியான சுச்சுவேஷனில் இப்போ எனக்கு மனித உரிமை ஆணைக்குழுக்கள் வந்து என்ன பாதுகாப்பினம் பண்ணுறதோ இல்லாட்டி யூஎன் பெறும் யூஎன் பெறும் தான் கடைசியாக நாங்கள் மூணு நாலு பேர் சத்தினால இப்போ எனக்கு அதில் நம்பிக்கையில் நான் சாக துணிஞ்சிட்டேன். இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து என்னுடைய வேலையே இல்லாமல் பண்ணுவோம் என்றக்குரிய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அதாவது வந்து என்னுடைய வேலையை வேண்டாம், எனக்கு வேலை இவர் வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டாக இருக்கலான்னு சொல்லியும் எஸ்எல்எம்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணி என் டாக்டர் என்ற வேலையை இல்லாமல் பண்ணுவோம்ன்றக்கூடிய இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நான் தான்.